இன்றைக்கி வந்து நிஷா வந்து பஜ்ஜி போட்டுக்கிட்டு இருக்கா.
பஜ்ஜி மாவு ரெடிமேட் பஜ்ஜி மாவு வாங்கிட்டு வந்தோம். அதில் தான் வந்து வாழைக்காயும் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம்.
ஆமாம்,
சரி, நம்ம வந்து
இன்றைக்கி வந்து நிறையா பேருக்கு, தரணீஸுக்கு, எனக்கு, அந்த பின்னாடி வீடு வேலை பார்க்குறாங்கள அவங்களுக்கு, அப்புறம் எங்கள் அப்பாவுக்கு, எல்லாருக்கும்.
எல்லாத்துக்கும் சரி செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு வந்து பஜ்ஜியை.
ஏன்னா பதினோரு மணி காலையில் டீ டைமா, அதனால் இப்போ டீயை வச்சுட்டு பஜ்ஜியை சுட சுட போட்டு எல்லாருக்கும் கொடுக்கலாம் அப்படின்ட்டு.
உங்களுக்கெல்லாம் பஜ்ஜி பஜ்ஜி பிடிக்குமா, வடை பிடிக்குமா, சம்சா பிடிக்குமா?
ஆமாம், வீடு வேலை போயிட்டுருக்கு. நிஷா அப்புறமா காமிப்பா இதோட. சரி, நிஷா பஜ்ஜியை போட்டு எடுக்கட்டும். ஓகே, நிஷா வந்து சூப்பராக போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கா. இப்போ இதோட போய் கடையில் போய் டீ வாங்கிட்டு வந்து, ஏன்னா டீ வைக்க லேட் ஆயிரும், அதனால் கடையில் டீ வாங்கிட்டு வந்து கொடுத்துர்லாம் அப்படின்ட்டுருக்கா. பார்ப்போம். நிஷா வந்து சூப்பராக பஜ்ஜி சுட்டாச்சு.
நிஷா சுடலை, நிஷா டீ வாங்க போயிட்டா. அதுக்குள்ளேயே அவங்க அம்மா சுட்டு.
எங்கள் அம்மா எப்படி சுட்டு வச்சிருக்கு பாருங்கள், பஜ்ஜி மாதிரியா சுட்டு வச்சிருக்கு.
இங்கே இருங்க, நான் சுட்டது இது, இது நான் சுட்டது, அது வந்து எங்கள் அத்தை சுட்டாங்க. இந்த டீ வாங்கிட்டு வந்தாச்சு.
ஓகே, அப்புறம் கடையில் கடையில் டீ வாங்கிட்டு வந்தாச்சு, எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. இப்போ வீட்டு வேலையெல்லாம் நடக்குது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் எப்படி எவ்வளோ தூரம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், ஓகே, பாய்.
டெய்லி வீட்டை வீட்டை காமிச்சு வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தோம்னா உங்களுக்கும் போர் அடிக்கும்.
ஆமாம், ஓகே,
ஓகே அனிஷா, சரி சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குண்ணா. சூப்பர், நல்லா இருக்கா?
நல்லாயிருக்கும்.
Okay, bye.